அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாத்துடைய அடிப்படை என்ன, இந்த இஸ்லாம் யார் உருவாக்கியது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்வது இஸ்லாமிய நடைமுறையை பின்பற்றி நாளை மறுமையில் அல்லாஹுனால் கொடுக்கப்படக்கூடிய சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காக. இந்த இஸ்லாம் யார் கொடுத்தது? அல்லாஹ் கொடுத்தது. அல்லாஹ்விடத்தில் உள்ள மார்க்கம் என்ன? இன்ன தீன இந்த அல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் உள்ள மார்க்கம் இஸ்லாம் தான். இந்த இஸ்லாத்தை அல்லாஹு தஆலா நமக்கு எப்படி போதித்திருக்கிறான்? அல் குர்ஆன் என்று போதித்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னாக்கள் மூலமாக நமக்கு போதித்திருக்கிறான். மார்க்கத்தை சொல்வதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது? இரண்டு பேருக்கு தான் இருக்கின்றது. அது ஒன்று அல்லாஹ் சொல்லணும், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்ல வேண்டும். இந்த ரெண்டையும் நாங்கள் எப்படி நடைமுறைப்படுத்துவது? சஹாபாக்கள் எப்படி நடைமுறைப்படுத்தினார்கள், எப்படி புரிந்து கொண்டார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஏன் நாங்கள் சஹாபாக்களை முற்படுத்த வேண்டும் என்றால், அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முன்னிலையில் மார்க்கத்தை படித்து கொண்டார்கள், தெரியாதத்தை கேட்டு தெரிந்து கொண்டார்கள், பிழையாக செய்யும் போது நபி அவர்கள் திருத்தி கொடுத்தார்கள். ஆக இஸ்லாம் என்பதை, இந்த இஸ்லாம் அல்லாஹ் தந்த மார்க்கம், இதனுடைய மூலாதாரம் குர்ஆனும் ஹதீஸும், இதிலே மார்க்கம் சொன்னவர்கள் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும். இதை புரிந்து கொள்வதற்காக சஹாபாக்கள் எப்படி நடைமுறைப்படுத்த என்பதை பார்த்து அந்த முறையிலே நாங்கள் இந்த மார்க்கத்தை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். எனவே இந்த மார்க்கத்தில் நாங்களாக கூட்டுவது, குறைப்பது, கழிப்பது, சேர்ப்பது எதுவும் நாங்கள் செய்யக்கூடாது. எப்படி அல்லாஹ்வுடைய ரசூலிடத்தில் வந்ததை சஹாபாக்கள் செய்து நமக்கு காண்பித்தார்களோ அதே முறையில் நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். இதனூடாகத்தான் அல்லாஹுடைய அருளையும் ரஹ்மத்தையும் அன்பையும் அல்லாஹ் மறுமையில் கொடுக்கக்கூடிய சூனத்தையும் அடைய முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அப்படியாக முழுமையாக அதை கடைபிடித்து நடக்கக்கூடியவர்களாக எங்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்குவானாக.